சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இதுல உத்தமனாய் நடந்துன்னு இருக்கு இல்லையா? இந்த உத்தமன் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லப்படுதுன்னா பிளேம்லெஸ், அதாவது குற்றமற்றவன். நம்ம குற்றம் இல்லாதவன் அப்படின்னு யாரை பார்த்து ஒருத்தவங்களை சொல்லுவோம்? இல்லை, நான் வந்து நான் குற்றமற்றவள் அப்படின்னு நான் எப்படி என்னை ஃபீல் பண்ணுவேன்? என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்னை எப்படி பேசுகிறாங்க? ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லாத்துக்கும் வந்து த தளிந்து போகிற ஒரு பொண்ணு, தாழ்மையான இருதயம் உள்ளவ, சொல் பேச்சு கேட்கிறவ, இப்படின்னு என்னை குறித்து சுற்றி இருக்கிறவங்க சொல்லுகிறதெல்லாம் என் மனசுக்குள்ளே போகும்போது நான் ரொம்ப நல்ல பிள்ளை போல, அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பொதுவாகவே நீ இதை காரியத்தை செய், நீ குட் கேர்ள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ உத்தமன், அதாவது பிளேம்லெஸ் அப்படிங்கிற வார்த்தையை பொதுவாக நம்ம எடுத்துக்கிறது என்னை குறித்து பிறர் என்ன சொல்கிறாங்கங்கிறது தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உத்தமனாய் நடந்து அப்படிங்கிறதுக்கு கீழே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறாங்க. அவன் தன் நாவினால் புறங்கூறக்கூடாதான். அப்போ பிளேம்லெஸ்ஸுங்கிறவன் மனுஷன் பார்வையிலிருந்து மனுஷன் மூலமாக வருகிற சர்டிஃபிகேட் இல்லை, அவன் தன்னாவினால புறங்கூறக்கூடாது, தன்னாவினால தோழனுக்கு தீங்கிழைக்க கூடாது, நிந்தையான பேச்சு அவன் எடுக்கவே கூடாது. அதாவது பிறரை பழித்து பேசுகிற காரியங்கள், அவமானப்படுத்துகிற காரியங்கள் அவங்ககிட்ட இருந்து வரவே கூடாது. கர்த்தருக்கு பயந்தவனை கனம் பண்ணுகிறான், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவன் என்ன செய்கிறவனா இருக்கிறானா, ஆணையிட்டது நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு கொடுக்கிறவனாக காணப்படுகிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அப்போ நமக்குள்ள இருந்து வருகிற செயல்களின் மூலமாகத்தான் நம்ம என்னவா தீர்க்கப்படுகிறோம்? மாசற்றவர்களாக தீர்க்கப்படுகிறோம். ஆஹ் இதை நீங்க சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பார்த்தீங்கன்னா, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். துணிகரமான பாவங்கிறது நான் செய்கிற பாவம், தவறுன்னு தெரிஞ்சே நான் செய்கிற பாவம் தான் என்னது? துணிகரமான பாவம். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். அப்ப துணிகரம் பாவமும் என்கிட்ட இருந்து எழும்பக்கூடாது. நீங்க நீங்க இந்த ரெண்டு காரியத்தையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் நம்மளை எப்படி வாழ சொல்லியிருக்கிறாரோ அதற்கு பேர் தான் உத்தமன். அதாவது என் கண்ணால நான் உன்னை பார்க்கிறேன் இல்லையா, நான் வந்து அதாவது ஒரு பெண்ணை நான் தவறாக நோக்குனாலே என்னது, அதை நான் வேசித்தனம் பண்ணுனதற்கு அடையாளம்னு சொல்ற சொல்லப்படுது. ஆனா உலக பார்வையில அப்படி கிடையாது. உண்மையாகவே செயல்ல அது செஞ்சிருந்தா தான் என்னது, அது தவறு. ஆனா என் கண் கொண்டு பார்க்கிற எனக்குள்ளிருந்து எழும்புகிற எண்ணத்திலேயே தவறுனா நான் என் உத்தமத்துல தவறி போகிறேன். நான் என் சகோதரனை மூடனேன்னு தான் சொல்றேன். இப்ப என்னென்னலாமோ சொல்றாங்க, ஆனா என் இருதயத்துல என்ன எண்ணத்தோடு நான் அந்த வார்த்தையை சொல்றேனோ அதனால நான் என்ன செய்யப்படுறேன்னா, நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக எரிநகரத்திற்கு ஏதுவாக நான் இருக்கிறேன்னா. அப்போ இந்த உத்தமன், பிளேம்லெஸ் அப்படிங்கிற வார்த்தையை கர்த்தர் புதிய ஏற்பாட்டோடு ஒப்புமையாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீ உன் பார்க்கறதுல, பேசுறதுல, நடக்கிறதுல, செய்கிறதுல, நீ கொடுக்கறதுல, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு கொடுக்குற பாரு, அதுவுமே உத்தமம் கிடையாது. உன்னை பார்த்து எவ்வளவு உதாரத்துவமா கொடுக்குறாங்க அப்படின்னு மத்தவங்க சொல்றது கிடையாது. நீ என்ன இருதயத்தோடு நீ கொடுக்குற, அதுதான் உன்னை உத்தமனாக தீர்க்க போகுதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்மளுக்குள்ள இருந்து எழும்புகிற எல்லாமே நம்மளை நியாயம் தீர்க்கும். நான் வந்து நான் சொல்றத நியாய தீர்ப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க. மோசேயுடைய அந்த வார்த்தைகளை உங்களை நியாயம் தீர்க்கும்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அது போல கர்த்தர் நம்மளை நியாயம் தீர்க்கணும்னு அவசியமே கிடையாது. நாம செய்கிற ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு பார்வையும் நம்மளை என்ன செய்ய போகுதான்? நியாயம் தீர்க்க போகுதான். அப்போ இந்த உத்தமனாக நடக்கிறவனை கர்த்தர் எந்த இடத்துல வைக்கிறார் அப்படின்னா, அவருடைய கூடாரத்துல தங்குறதற்கும் பரிசுத்த பர்வதத்துல வாசம் செய்கிறதற்கும் தேவன் வந்து அவனை அந்தப்படியான உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வந்து வைக்கிறாராம். அப்போ நம்மலாம் நம்ம தேவாலயத்துல இருக்கிறதையே கனமா நினைக்கிறோம். தேவன் அவருடைய சமூகத்துல வைப்பாராம். நீங்க ஆபிரகாமை வந்து தேவன் அவருடைய சமூகத்துல வைத்திருந்தார். நீங்க இந்த ரொம்ப சொரிஞ்சு பிச்சைக்காரனாக வந்து லாசரு வந்து மரித்தார். அவர் ஆபிரகாமுடைய மடியில கொண்டு போய் போடப்பட்டார். அவர் இந்த எஜமான் மேஜையிலிருந்து வருகிற துணிக்கைகளை சாப்பிட்டு தன் வயிற்றை நிரப்பலான்னு நினைச்சு கொண்டிருந்த ஒரு மனுஷனுக்கு அவ்வளவு பெரிய உயர்வு கொடுக்கப்பட்டது. இந்த பூமியில எல்லாரும் அவனை குஷ்டரோகின்னு பார்த்தாங்க, அசுத்தம் உள்ளவன்னு பார்த்தாங்க. அந்த எஜமான் இவனை ரொம்ப அற்பமாக பார்த்தான். ஆனா உலக மனிதர்களின் கண்கள் பார்த்தது வேற, கர்த்தர் பார்த்தது வேற. அவன் இருதயத்துல மிகுந்த தாழ்மையோடு மிகுந்த இரக்கத்திற்காக ஏங்கி கொண்டிருந்த ஒருவனாக இருந்தவனை எங்க கொண்டு போய் வச்சாராம்? ஆபிரகாம் மடியில கொண்டு போய் வச்சாராம். கர்த்தர் நம்ம கிட்ட அதான் கேட்கிறார். உலக இருக்கிற மனுஷன் என்ன சொல்லுவாங்கிறத பார்த்துதான் நம்ம நிறைய காரியங்கள் பண்றோம். ஏன் இப்ப கூட ஊழியங்கள்ல நிறைய காரியம், அந்த ஊழியர் எப்படி பண்றாங்க, அந்த ஊழியர் இப்படி பண்ணாங்க, அதனால ஃபேமஸ் ஆனாங்க, அதே மாதிரி நாம பண்ணணும்னு ஏன் இப்பெல்லாம் ரொம்ப ஆராதனை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணப்படுதுன்னா, சில ஊழியர்கள் எழும்பி எழும்பி அது வந்து மில்லியன் லைக்ஸ் போய் அது மேல இருக்கிற ஈர்ப்பு, நிஜமாவே ஆராதனைக்கு ஒரு வல்லமை இருக்கு, அதை நான் வந்து தவறா சொல்லல. ஆனா ரொம்ப இப்பெல்லாம் ரொம்ப ஆராதனைகள், நிறைய பாடல்கள், நிறைய காரியங்கள் வந்து ரொம்ப ஃபேமா போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு வசனத்தை சொல்லி ஃபேம் ஆகுற நபர்களை விட பாடல் மூலமா ஃபேம் ஆகிற ஆவிக்குரியவர்கள் தான் நிறைய பேராக காணப்படுகிறாங்க. அப்போ உலக மனுஷன் எப்படி பார்க்கறான், உலக மனுஷனுக்கு என்ன தேவை, உலக மனுஷனுடைய கண்கள்ல தயவு, இதை நோக்காமல் நம் இருதயத்துல என்ன இருதயத்தோடு இதை செய்கிறோம், அதை கர்த்தர் எப்படி பார்க்கிறார், அதுதான் ஒருத்தனை உத்தமனாக, அதாவது குற்றமற்றவனாக தீர்க்கும். அப்படிப்பட்டவனே தேவனுடைய சமூகத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் அவரோடு வாசம் செய்வார்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நம்மளை யோசிச்சு பார்ப்போமா? நம்ம எந்த காரியம் எதற்காக பண்ணுகிறோம்? நம்ம ஆலயத்துல நிறைய காரியம் பண்ணுகிறோம், இதெல்லாம் என்ன நோக்கத்தோட பண்றோம்? நம்மளை உத்தமன்னு நம்மளாலேயே சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடிஞ்சா உண்மையாவே இது கிரேட்டு. நிறைய நேரம் நம்மளே நம்மளை குற்றப்படுத்திக்குவோம் இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம திருத்திக்குவோம். நம்மளும் உத்தமனாகி தேவனுடைய சமூகத்துல என்றென்றும் வாசம் செய்கிறவர்களாக காணப்படுவோம். God bless you.